அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் புத யோகம் நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனுடன் இணைகிறாருங்க பொதுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்திற்கு செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது இருந்தாலும் அவர் சூரியனுடன் மறைவதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஏனென்றால் ராசிக்கும் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தற்போது ஏழாம் இடம் சப்தமஸ்தானத்தில் இருந்து விலகி அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவேதான் அலட்சியம் வேண்டாம் அதிக கவனத்துடன் மிதுன ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள வேண்டும் ஆனால் சூரியனுடன் இணைவதால் புத ஆதித்ய யோகம் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை பார்க்கிறார் எனவே பல சிக்கல்கள் விலகி மாற்றம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் கவனம் தேவை என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான புதன் ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் அறிவுக்கு அதிபதியும் வித்தியாகாரருமாக இருக்கக்கூடிய புதன் எனவேதான் சூரியன் புதன் இணைவு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவு எடுத்து காட்டுகின்றன சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட இக்கலான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலும் துரித செயல்பாடுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த கிடைக்கிறது எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறாருங்க அவர் அறிவு வித்தைக்கு அதிபதியாக செயல்படுகிறார் அப்படிப்பட்டவர் கலசக்கரத்தின் அடிப்படையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக செயல்படுகிறாருங்க சுக்கரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனின் பார்வையில் சமக்கிரகமாக செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகள் பார்க்கப்படுகின்றன இதில் ராகு கேது புதனை சமகிரகமாக பார்க்கின்றன ஆனால் செவ்வாய் மற்றும் குரு பகை கிரகமாக புதனை பார்க்கின்றனர் அதே சமயம் புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான் சந்திரனுடைய பார்வையில் புதன் நட்பாக தெரிகிறார்கள் பார்க்கப்படுகிறார் எனவேதான் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக ஆனால் அதே சமயம் குருவினுடைய ஆட்சி வீடாக மிதுன ராசியும் கண்ணிராசியும் பார்க்கப்படுகிறது உச்ச வீடாக கண்ணிராசி இருக்கிறது நீச்ச வீடாக குருவின் ஆட்சி வீடான மீனராசி பார்க்கப்படுகிறது ஜாதக அமைப்பில் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் வாழ்வில் எப்பேற்பட்ட இன்னல்கள் சிக்கல்கள் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் இது மட்டுமல்லாது புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சுபத்துவ பாதையில் சென்றடைக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் மல்லி பாருங்க சுபத்துவ பாதையிலும் சுப கிரக சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஆனால் அதே சமயம் பாவகிரக சேர்க்கையின் காரணமாக சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தற்போது புதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க சாதகமற்ற இருந்தால் அவர் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட சிக்கலாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் போது அபரிவிதம் நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் சூரியனுடன் இணைந்திருப்பதால் அது விரைவாக ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பது தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரங்க புதன் குறிப்பாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் தற்போது இணைவதால் பெரிய அளவிற்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும் திரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவேதான் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்களிலும் நல்ல முன்ன நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் புலியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் புதனின் அமைப்பு இப்படி இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி அஷ்டமத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது ஏனென்றால் அஷ்டமத்தில் மறைவதால் சில தோஷங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறதுங்க ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதி அஷ்டமத்தினர் சூரியனுடன் மறையக்கூடிய இந்த தருணத்தில் தனலாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலுவாக பார்ப்பது அதை உறுதி து குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதிய மற்றும் வருமானத்தை சந்தர்ப்பங்கள் புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் உருவாகிறது ஆளுமையும் அதிகாரமும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிட்டும் எதிர்பார்த்தபடியே தொழிலில் அபரிவிதமான விதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துறை வியாபாரத்துறையில் விற்பனையும் தொழில் ரீதியான பணிகளும் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றால் சிறு தவறு கூட பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் அதே போன்று சார்ந்த விஷயங்களிலும் அதீத இருப்பது நல்லது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்